நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு அதிசயமான வீடியோ. என்ன ஒன்றுனா, நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற கடலை வந்து மல்லாட்டத்தில் வந்து மூணு பருப்பு இருக்கும். ஆனால் இதில் வந்து அதிசயமாக நாலு பருப்பு இருக்குது பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு பருப்பு இருக்குது. இந்த பாருங்கள், அடையாளத்துக்கு நாலு தடம் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு தடம் இருக்குது. ஆனால் அது வந்து வெளியில் பார்க்கும்போது வந்து மூணு பருப்பு தான் தெரிஞ்சிச்சு. ஒன்று, ரெண்டு, மூணு தெரிஞ்சிச்சு. இது வந்து சூம்பல் இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் உடச்சி வெளியே தெரிந்து பார்த்தோம்னா நாலு பருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த அதிசயமான பருப்பு எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் நண்பர்களே, நாலு பருப்பு இருக்க இடம் எவ்வளோ கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் உரிச்ச பிறகு தான் பார்த்தேன். Okay, bye.